பிரம்மனின் நாடிக்கொடி என வர்ணிக்கப்படும் பிரம்ம கமலம் பூவை நிஷாகாந்தி காந்தி பூ என்றும் அழைப்பார்கள் பிரம்மாவிற்கு படைக்கப்படும் பூ என்றும் அதனால் பிரம்ம கமலம் என்றும் பெயர் வந்தது என்றும் கூறுவார்கள் இந்த பூ ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் மலரும் அதுவும் இரவு நேரங்களில் மலர்ந்து அடுத்த நாள் வாடிப்போய்விடும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் பூ மலர்ந்து இருக்கும் இந்த பூவின் நறுமணம் பூச்செடி உள்ள பகுதி முழுவதும் வீசும் தன்மை உடையது கோவை சுந்தராபுரம் காந்திநகர் பகுதியில் உள்ள பழனிசாமி சரஸ்வதி தம்பதியினர் வீட்டில் வளர்க்கப்பட்டு வந்த செடிகளில் ஒரே ஒரு நிஷா காந்தி பிரம்ம கமலம் பூ மலர்ந்தது அதனை ஆச்சரியத்துடன் பார்த்த அந்த குடும்பத்தினர் தீபம் வெற்றி பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர் இதனை அப்பகுதியில் உள்ள மக்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து செல்கின்றனர்